இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரம். இது குருவோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினாறு வருடம். என்னோட கணக்குப்படி பதினோரு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. பதினோரு வயசு வரைக்கும் உங்களுக்கு குரு தசை நடப்பில் வந்தால் பிறகு பத்தொன்பது வருடங்கள் சனி தசை. பதினொன்று ப்ளஸ் ஒரு பத்தொன்பது முப்பது, முப்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி தசை நடப்பில் வரும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வயது காலகட்டங்களில், அதாவது சனி தசை படிக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்துச்சுனாக்கா, அஷ்டம சனியும் வந்துச்சுனாக்கா மிகுந்த பாதிப்புகள் உண்டு. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார் அந்த சனீஸ்வர பகவான். அஷ்டம சனியாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும், இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் மிகுந்த பாதிப்புகளை கொடுத்து வந்த சனீஸ்வர பகவான் இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடத்துல பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான், விரயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு மேன்மை கொடுப்பார். பொருளாதாரத்தில் ஒரு சில தட்டுப்பாடுகளை கொடுத்து ஒரு சில வளர்ச்சிகளை கொடுப்பார், திடீர் வளர்ச்சிகளை கொடுப்பார் இந்த குரு பகவான். அதனால சனி தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்க மாட்டார். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் நிறைய படிப்பில் தடை கொடுத்துருக்கும். படிப்பெல்லாம் வந்து தடைப்பட்டுட்டு எனக்கு படிப்பே வேண்டாம் அப்படின்ட்டு வேற வேலைக்கெல்லாம் போயிருப்பாங்க இல்லையா, அவங்களாம் திரும்பி வந்து படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். படிப்பு ரீதியாக மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் மார்க்கெல்லாம் ரொம்ப கம்மியாக எடுத்திருப்பீங்க, அந்த லெவலுக்கு தான் இருக்கும். ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கும் அப்படின்னே சொல்லலாம் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஒரு கிரகம் ஒன்பதாம் இடத்துக்கு வந்தால் கூட அந்த கிரகத்தோட வீட்டில் ஆட்சி பெற்று அமருது அப்படின்னாக்கா எட்டாம் இடத்துல இருக்கும்போது நிறைய கஷ்டங்களை கொடுத்துச்சு இல்லையா, அப்படியே மாற்றி கொடுக்கும் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான். பத்துல ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னாக்கா அந்த ராகு பகவான் இந்த வருடம் ஃபுல்லாகவே இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபுல்லாகவே இருக்குது. அதே நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்குது, இந்த வருடம் ஃபுல்லாகவே இருக்குது. கல்வியில் சின்ன சின்ன தடைகளை கொடுக்குமோ அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த சனி தசையை மட்டும்தான் பார்க்கணும் நீங்கள். கேது பகவான் எங்கே இருந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு பகவான் எங்கே இருந்தாலும் சரி, சனி தசையை மட்டும்தான் பார்க்கணும். உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து நல்ல இடத்துல இருந்து தசை பண்ணிச்சாவே நல்ல யோகம். அவயோகத்தில் இருந்தால் கூட ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த அவயோக தசைகள் நடக்காது. உங்கள் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய பலன்கள் அதிகபட்சமாக கிடைக்கும். காதல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நிறைய பிரேக்கப் ஆயிருக்கும், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. திரும்ப சேருமா அப்படின்ட்டு நிறைய வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அஷ்டம சனியில் பிரேக்கப் ஆச்சுனாக்கா அது பிரேக்கப் ஆனது தான், அதுக்கப்புறம் சேர்ந்ததா சரித்திரமே இல்லை. சேர்ந்து வாழ்ந்தாலும் அது பிரிவினைகளை அதிகமாக கொடுக்கும். காதல் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு சனி தசை நடக்கக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். காதல் அப்படிங்கிறதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. காதல் செய்யக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்கள் அஷ்டம சனி அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் நிறைய கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வரும்போது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்காதான்னு பார்ப்பீங்க. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை உறுதியாக கொடுக்கும். இது வரைக்கும் திருமணத்தில் தடையை கொடுத்துருக்கும், அவமானங்களை கொடுத்துருக்கும், நிறைய சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கும். போன இடத்துல கூட வரன் பார்த்து நீங்கள் போனீங்கன்னா அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு பதில் இருந்திருக்காது. எதுவுமே ஒரு வீட்டு வரைக்கும் வரும், ஒரு திருமண வாய்ப்புகள் வீட்டு வரைக்கும் தேடி வரும், உடனடியாக தடைப்படும், ஏதோ ஒரு வகையில் தடைப்படும். நல்ல இடம் வரும், கைக்கு கெட்டாது. ஒரு நல்ல வரன் தேடி வரும், அந்த இடம் வந்து நமக்கு கிடைக்காம போயிடும். அதனால மனசஞ்சலங்கள் அதிகமாக ஏற்படுத்திருக்கு இல்லையா. மனசஞ்சலங்கள் இருக்காது, திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. பெண்களுக்கு உடனடியான திருமண வாய்ப்புகள். இது வரைக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய திருமண தடைகளை கொடுத்துருக்கும். பெண்களுக்கு வந்து நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் திருமணம் பண்ணாதீங்க அஷ்டம சனியில் அப்படின்னு தான் சொல்லியிருப்பேன். இப்போ அஷ்டம சனி விடுதலை ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருமண வாய்ப்புகளை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செலெக்ஷன் பண்ணலாம். ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து திருமண வாய்ப்புகளை நீங்கள் தேடி போகலாம். திருமண வாழ்க்கையில் நீங்கள் போகலாம். ஒரு சிலருக்கு வந்து வேலை வாய்ப்பில் பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதே வந்து எட்டாக்கடியாக தான் இருக்கும். ஒரு வேலை கிடச்சிச்சினாக்கா அந்த வேலையில் வந்து பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது சரியான சம்பளம் இருக்காது, அந்த இடத்துல வந்து மதிப்பு மரியாதை இருக்காது, இந்த இடத்துக்கு ஏண்டா வந்தோமோ அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுத்துருக்கும். அந்த வேலையில் வந்து மனசஞ்சலங்களை கொடுத்துருக்கு இல்லையா? வேலையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு. நினச்ச இடத்துக்கு நீங்கள் இடத்த மாற்றிக்கிட்டு போகலாம். நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியான வேலைகள் இந்த நேரங்களில் கிடைக்கும். இந்த வேலைக்கு உண்டான ஊதியமும் உங்களுக்கு அதிகப்படியாக கிடைக்கும். இரட்டிப்பு சம்பளமும் கிடைக்கும். இது வரைக்கும் ஊதிய உயர்வு கேட்டிருப்பீங்க, அந்த ஊதிய உயர்வு கிடைக்கும். இது வரைக்கும் வந்து கவர்மெண்ட் வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணியிருப்பீங்க, கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்காது, பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் ஏமாற்றம் கொடுத்துருக்கு இல்லையா? நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம். அரசு சார்ந்த உதவிகள் உங்களுக்கு நல்ல ஆதாயத்தை தரும். சனி தசையாக இருந்தாலும் சரி நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் நீ புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தானத்துக்கு ஒரு கிரகம் வர்றதை விட அந்த கிரகம் ஆட்சி பெற்று அமர்றது அப்படிங்கிறது நல்ல யோக பலன்களை கொடுக்கும். முப்பது வயசுக்கு மேலே நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை. இந்த நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் புதன் தசை நடந்தாலும் சரி, எந்த வயசுல புதன் தசை நடந்தாலும் சரி, மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அஷ்டம சனியில நிறைய பாதிப்புகளை கொடுத்துருந்தா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னாக்கா, இந்த புதன் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னாக்கா, உங்கள் லக்னத்துக்கு எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி சூரியனோட இந்த புதன் அஸ்தங்கமாக இருக்கும், இல்லைனா வக்ரமாக இருக்கும். உங்கள் லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கும், இல்லை ராகு கேதுக்களோட போய் சேர்ந்திருக்கும். அப்படி சேர்ந்திருந்து தசை பண்ணியிருந்தா இந்த அஷ்டம சனிங்கிறது பெரிய பாதிப்பு. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் அடி மேலே அடி இந்த புதன் தசையில் சொல்ல முடியாத கஷ்டம் தான். நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். நான் ஜாதகம் பார்க்கும்போது புதன் தசை சொல்ல முடியாத துயரங்களை கொடுத்துருக்கு. இதுக்கு எல்லாமே காரணம் அஸ்தங்கமாகி இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா பாதிப்புகள் கொடுக்குது. மொத்தமாக விடுதலையாகி இப்போ வந்து பாகிஸ்தானாதிபதி பாகிஸ்தானத்தில் அமரும்போது, ஆட்சி பெற்று அமரும்போது நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பத்தாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால, பாவகிரகம் இருக்கிறதுனால தொழிலில் பிரச்சனை கொடுக்குமோ, தொழிலில் வந்து பாதிப்புகளை கொடுக்குமோ அப்படின்னு நம்பாதீங்க. பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. பத்துக்கு ராகு பகவான் பத்தாம் இடத்துல இருந்தாலும் ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு வந்தால் கூட சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுக்கும். பொருளாதார தட்டுப்பாடுகளை கொடுத்தா கூட சேவிங்க்கு அதிகமாக கொடுக்கும், இல்லைனா ப்ராப்பர்ட்டி சேவிங் அதிகமாக கொடுக்கும். ஏதோ ஒரு வகையில் பொருள் வாங்கி போடக்கூடியது, இது ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான். நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து பசங்க வழியில் ஏதாவது பாதிப்புகளை கொடுக்குமோ அப்படின்னு நினைக்காதீங்க. பசங்க வழியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது கல்வி சார்ந்த தடைகளை கொஞ்சம் கொடுக்கலாம் வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெருசாக கொடுக்காது. ஏன்னா நடப்பது புதன் தசை அப்படிங்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி புதன் தசைங்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. சுகஸ்தானத்தில் கேது பகவான் இருந்தாலும் சரி, பத்தாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் சரி, பாகிஸ்தானத்தில் பாகிஸ்தான் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதுனால எந்தவித பாதிப்பும் கிடையாது. சனீஸ்வர பகவானே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். தொழில் ரீதியான வளர்ச்சிகளை இந்த காலகட்டங்களை கொடுப்பார். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. இடம் மாற்றங்கள் உண்டு. ஏதோ ஒரு இடத்த மாற்றுறது, ஒரு குடோன் செட் பண்ணுறது, ஒரு தொழில் செய்யக்கூடிய இடங்களை மாற்றுறது, இதெல்லாம் இந்த நேரங்களில் நடக்கும். பெரிய ஒரு செலவினங்களை வைக்காது, சுப விரயங்களை தான் அதிகமாக கொடுக்கும். நாற்பத்தி ஏழு வயசுக்கு மேலே ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசையை பொறுத்த வரைக்கும் புதன் தசைக்கு என்ன சொன்னனோ அதுதான். எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, உங்கள் சுய ஜாதகத்தில் நாலாம் இடத்துல கேது இருக்குது அப்படின்னாக்கா வண்டி வாகன சேர்க்கையை கொடுக்கும். புதுசாக ஒரு வண்டி வாங்குவீங்க, பழைய வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய இடங்களை புதுப்பிக்கிறது, பழைய வண்டி சர்வீஸ் பண்ணுறது, இல்லைனா பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்குறது, இது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும்.
தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. என்னதான் இருந்தாலும் இந்த நேரங்களில் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொடுக்கும். உங்களுக்கும் வந்து மருத்துவ செலவுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கேது தசை நடக்கக்கூடிய நபர்கள், அதாவது உடல் உபாதைகள், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இல்லைனாக்கா முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கு வந்து மருத்துவ செலவுகளை வச்சுக்கிட்டே இருக்கும். இந்த வருடம் ஃபுல்லாகவே பெருசாக இருக்காது, பயப்பட தேவையில்லை. சுய தொழிலில் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். நீங்கள் மாசம்பளத்தில் இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கும் வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். பெரிய அளவில் இருக்காது. என்னதான் இருந்தாலும் அந்த மன அழுத்தங்கள் நீங்கி ஒரு நிம்மதியான ஒரு போக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்கும். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஐம்பத்தி நாலு வயசுக்கு மேலே எழுபத்தி நாலு வயசு வரைக்கும் சுக்கரதசை. சுக்கரதசை அப்படிங்கிறது விரையாதிபதி தசை, ஐந்தாம் அதிபதி தசை. பசங்களோட வளர்ச்சி அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் பிள்ளைகள் வழியில் நிறைய பாதிப்புகள், ஒன்று பேச்சு ஒன்று கேட்காது, அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் உதவி பண்ணியிருக்க முடியாது, எதை தொட்டாலும் வந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். பசங்க வழியில் பாதிப்புகளை கொடுத்துருக்கும். கடன் தொல்லைகள், வீட்டில் வந்து நிம்மதி இல்லாத சூழல்லாம் கொடுத்துச்சு இல்லையா, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். சுக்கரதசைங்கிறது வண்டி வாகன சேர்க்கை உண்டு, ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும் ஒரு சிலருக்கு. விரையாதிபதி அப்படின்னாக்கா சுப விரயங்கள், வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் நடக்கணும் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து செலவு பண்ண இல்லையா, அது சுப விரயங்களாக அமையும். தொழில் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. இது வரைக்கும் சிறு தொழில் வியாபாரிகள் முதல் கொண்டு பெரிய தொழில் வியாபாரிகள் வரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். விவசாயம் செய்யக்கூடிய நபர்களுக்கும் சுக்கரதச காலங்கள் நல்ல ஒரு மேன்மையான காலங்கள். அஷ்டம சனியில் இருக்கும்போது சுக்கரதசையில் நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கு. ஒரு சில பேருக்கு நன்மையும் கொடுத்துருக்கு, எல்லாருக்கும் சொல்ல முடியாது. ஆனால் சூரியனோட போய் அஸ்தங்கமாகி இருந்துச்சுனாக்கா உங்கள் ஜாதகத்தில், இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் உங்கள் லக்னத்துக்கு மறைஞ்சு இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த அஷ்டம சனி நிறைய பாதிப்புகளை கொடுத்துருக்கு, தொழில் வளர்ச்சியை கெடுத்திருக்கு, நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கு இல்லையா. நல்ல ஒரு மாற்றம் உண்டு. ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல வந்து ராகு பகவான் பாவகிரகங்கள் இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகத்தோட பொசிஷன் நல்லா இருக்கு, நல்ல ஒரு மேன்மையை பார்க்கலாம். உங்களுக்கு வந்து வியாபார ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. வண்டி வாகன சேர்க்கை ஒரு சிலருக்கு உண்டு. எல்லா தசைகளிலும் வண்டி வாங்கக்கூடிய நபர்கள் உண்டு. எல்லா தசைகளிலும் வந்து கடன் பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களும் உண்டு. அதனால எல்லா தசைகளுக்கும் நான் சொல்றது வண்டி வாகன சேர்க்கை இந்த சுக்கிர தசையில கொடுக்கும், தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க செய்யற தொழில லாபமே இல்லைன்னா கூட அந்த லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள், நண்பர்கள் வழியில இருந்து வந்த பாதிப்புகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட மாறும். இது வரைக்கும் பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க, யார்கிட்டயாவது பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, அதெல்லாம் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன் கொடுத்துருப்பீங்க, அது வந்திருக்காது, அந்த கடன் வட்டி வந்திருக்காது, அசலம் வந்திருக்காது. உங்களுக்கு வந்து கடன் பைசலாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக கூடி வரும். வட்டி வரத்துக்கான வாய்ப்புகளும் கூடி வரும். சுய தொழில் பாதிப்புகள் வந்து வெளியே வருவீங்க. சின்னதாக ஒரு கடன் வாங்கி ஏதாவது தொழில் பண்ணக்கூடிய நிலைமையும் ஒரு சிலருக்கு வரும். இப்போ வந்து புதுசாக ஒரு கடன் வாங்கி தான் ஒரு தொழில் பண்ணக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். உங்களுக்கு அரசாங்க ரீதியாக ஒரு லோன் கிடைச்சி ஒரு சுய தொழில் தொடங்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். உங்களுக்கு சுக்கரதசை அப்படிங்கிறது வந்து உங்கள் பசங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும். எழுபத்தி நாலு வயசுக்கு மேலே எண்பது வயசு வரைக்கும் சூரிய தசை. சூரிய தசை நடக்கக்கூடிய நபர்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் படாத பாடுபட்டிருப்பீங்க. இப்போ வந்து நோய் நொடி பிரச்சனைகள் ஓரளவுக்கு ரிலீஃப் ஆகும். இப்போ ஓரளவுக்கு வந்து ரிலீஃப் ஆகி வெளியே வருவீங்க. மருத்துவ செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு ரீதியான கட்டுப்பாடுகள் அவசியம். நன்றி.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.